வணக்கம் and welcome to our channel ATK and Sons. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னா, இன்டர்நேஷ்னல் லெவலில் நம்முடைய தலை Dhoni க்கு முன்னக்கூட்டியே இன்டர்நேஷ்னல் Cricket டில் அறிமுகமாகி அவருக்கு அப்புறமும் தொடர்ந்து இன்னமும் ஆடிக்கிட்டு இருக்கிற 5 பிளேயர்ஸை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். இந்த வீடியோவுக்கு நம்ம போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. அப்போதான் எங்களுடைய அடுத்தடுத்த வீடியோக்களுக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம தலை Dhoni Cricket டில் நம்ம இந்தியாவோட ஒரு புது புரட்சியை உண்டாக்குனவருங்க. கபில் தேவுக்கு அடுத்தபடியாக உலகக்கோப்பையை நமக்கு பெற்றுத்தந்தவரும் நம்ம மகேந்திர சிங் Dhoni. தலை என்று ரசிகர்களால் செல்லமாக அழைக்கப்படுற நம்ம மேகி ஜூலை மாதம் 7ஆம் தேதி 1981 பிறந்தாருங்க. அவருடைய தன்னுடைய இன்டர்நேஷ்னல் வாழ்க்கையை 23ஆம் தேதி 12ஆம் மாதம் 2004 பங்களாதேஷுக்கு எதிரான ஒரு நாள் போட்டியில் முதல் முதலாக அவர் பங்கேற்றார். அவர் கடைசியாக பங்கேற்ற மேட்ச்சு 9ஆம் தேதி ஜூலை மாதம் 2019 தன்னுடைய கடைசி மேட்ச்சு ஆடினாருங்க. 15ஆம் தேதி ஆகஸ்ட் 15ஆம் தேதி 2020 வருஷம் தன்னுடைய ரிட்டையர்மெண்ட்டை அவர் அறிவித்தார். இப்போ நம்ம இந்த வீடியோவில் Dhoni க்கு முன்பாகவே அறிமுகமாகி இன்னமும் தொடர்ந்து இன்டர்நேஷ்னல் மேட்ச் ஆடிட்டு இருக்க Top 5 பிளேயர்ஸை பற்றி பார்க்க இருக்கிறோம். அதில் முதலாவது வர்றவர் Chriscayle, Christopher Henry Gayle, இதுதாங்க அவருடைய முழு பெயர். அவருடைய ஜெர்சி நம்பர் 333. அதாவது டெஸ்ட் மேட்ச்சில் அவர் அடித்த அதிகபட்ச ஸ்கோரை தான் தன்னுடைய ஜெர்சி நம்பரை அவர் போட்டிருக்காரு. இவருக்கு வயசு இப்போ 42 ஆயிடுச்சு. இவருடைய டேட் ஆஃப் பர்த் 21/8/1979. டெஸ்ட் மேட்சில் 16ஆம் தேதி 3ஆம் மாதம் 2000 இவர் முத முதல்ல அறிமுகமானார். இவருடைய ஒன் டே டெபியூட் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 11 1999. அதாவது நம்முடைய தலை Dhoni யை விட கிட்டத்தட்ட 5 வருஷம் முன்னோட்டியே இவர் இன்டர்நேஷ்னல் Cricket டில் அறிமுகமாயிட்டார். இன்னமும் தொடர்ந்து அவர் Twenty20 மேட்சில் வெஸ்ட் இண்டீஸ்க்காக அவர் ஆடிக்கிட்டு இருக்காரு. அவர் வந்து யூனிவர்சல் பாஸ் என்று செல்லமாக அழைக்கப்படுறாரு. இன்னமும் அவர் தொடர்ந்து ஆடிக்கிட்டு இருக்காரு. அடுத்ததா நம்ம ரெண்டாவது இந்த வரிசையில் வர்றவர் இங்கிலாந்து பவுலர் Jamesanderson. இவருக்கு தற்போது வயசு 39 ஆச்சுங்க. இவருடைய டேட் ஆஃப் பர்த் 30/7/1982. அவர் முதன் முதலாக தன்னுடைய ஒன் டே மேட்ச் 15ஆம் தேதி டிசம்பர் மாதம் 2002 இவர் அறிமுகமானார். தொடர்ந்து இன்னமும் டெஸ்ட் மேட்ச்லையும் ஒன் டே மேட்ச்லையும் இங்கிலாந்து அணிக்காக தன்னுடைய சிறப்பான பங்களிப்பை அவர் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட நம்ம தலை Dhoni யை விட 2 வருஷத்துக்கு முன்னோட்டியே அவர் இன்டர்நேஷ்னல் Cricket டில் அறிமுகமாயிட்டார். இன்னமும் அவர் ஆடிக்கிட்டு இருக்காரு. சமீபத்தில் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிற நம்ம இங்கிலாந்து இந்தியா டெஸ்ட் சீரீஸில் கூட இவர் கலக்கலாக பந்து வீசிக்கிட்டு இருக்காரு. அடுத்தது மூணாவதாக இந்த லிஸ்ட்டில் வரப்போறவர் Shoaipmalik. பாகிஸ்தானை சேர்ந்த மிக சிறந்த ஆல்ரவுண்டரான இவர் ஒரு மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேன் மற்றும் ஆஃப் பிரேக் பவுலர். இவருக்கு தற்போது வயசு 39 ஆகுதுங்க. இவருடைய டேட் ஆஃப் பர்த் 1/2/1982. இவர் தன்னுடைய முதல் ஒரு நாள் சர்வதேச போட்டியை 14/10/1999 இவர் ஆடினார். டெஸ்ட் மேட்ச் இவருக்கு அறிமுக போட்டி 29/8/2000. ஸோ இன்னமும் அவர் பாகிஸ்தான் அணிக்காக தொடர்ந்து ஒன் டே மற்றும் 2020 மேட்சஸில் சிறப்பாக ஆடிக்கிட்டு வராரு. இவர் நம்ம தலை Dhoni யை விட கிட்டத்தட்ட 5 வருஷம் முன்னக்கூட்டியே இவர் இன்டர்நேஷ்னல் மேட்ச் அறிமுகமாயிட்டார். தொடர்ந்து இன்னமும் Dhoni க்கு அப்புறமும் இவர் தொடர்ந்து விளையாடிக்கிட்டு இருக்காரு. நான்காவது நம்ம இந்த லிஸ்ட்டில் பார்க்க போகிறது MohammedHafeez. இவரும் ஒரு பாகிஸ்தானை சேர்ந்த ஆல்ரவுண்டர். இவருக்கு பார்த்தீங்கன்னா வயசு இப்போ 40 ஆகுது. இவருடைய டேட் ஆஃப் பர்த் 17/10/1980. இவருடைய நிக் நேம் சண்டா ப்ரொஃபஸர் அப்படின்னு இவரை பாகிஸ்தான் Cricket அணியினர் அழைக்கிறாங்க. இவர் ஒரு ரைட் ஹேண்ட் பேட்ஸ்மேன் மற்றும் ஆஃப் பிரேக் பவுலர். இவருடைய டெஸ்ட் டெபியூ பார்த்தீங்கன்னா 20/8/2003 நடந்துச்சு. இவருடைய ஒன் டே டெபியூ பார்த்தீங்கன்னா 3/4/2003 நடந்துச்சு. இவருடைய ஜெர்சி நம்பர் 8. பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இன்னமும் 2020 மேட்சஸ்லையும் ஒன் டே மேட்சஸ்லையும் பாகிஸ்தான் அணிக்காக இவர் சிறப்பாக ஆடிக்கிட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட நம்ம தலை Dhoni யை விட இவர் 1 இயர் முன்னோட்டியே இன்டர்நேஷ்னல் மேட்ச்சில் அறிமுகம் ஆகிட்டாரு. இன்னமும் தொடர்ந்து விளையாடிட்டு இருக்காரு. கடைசியாக இந்த லிஸ்ட்டில் நம்ம பார்க்க போகிறது டுவைன் Bravo. இவருடைய செல்ல பேர் பார்த்தீங்கன்னா ஜானின்னு சொல்கிறாங்க, the champion சொல்கிறாங்க. இவர் சிஎஸ்கே அணிக்காக இன்னமும் தொடர்ந்து விளாண்டுருக்கு, நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். இவருடைய டேட் ஆஃப் பர்த் 7/10/83. இவருடைய டெஸ்ட் டெபியூ பார்த்தீங்கன்னா 22/7/2004 நடந்துச்சு. இவருடைய ஒன் டே டெபியூ பார்த்தீங்கன்னா 18/4/2004 நடைபெற்றுச்சு. கிட்டத்தட்ட நம்ம தலை Dhoni யை விட ஒரு 2 மாதம் முன்னோட்டியே இவர் ஒன் டே டெபியூ பண்ணிட்டாரு. இவருடைய ஜெர்சி நம்பர் 47. 2 மாதம் முன்னோட்டியே நம்ம தலை Dhoni யை விட இவர் இன்டர்நேஷ்னல் மேட்சில் அறிமுகமாக இருந்தாலும் இன்னமும் தொடர்ந்து வெஸ்ட் இண்டீஸ் அணிக்காக ஒரு சிறந்த ஆல்ரவுண்டராக இவர் இன்னமும் ஆடிட்டு இருக்காரு. 2020 மேட்சஸில் இன்னமும் அவர் சிறப்பாக ஆடிட்டு இருக்காரு. ஒரு மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேன் மற்றும் ஒரு மீடியம் ஃபாஸ்ட் பவுலராக சிறப்பாக ஆடிக்கிட்டு இருக்காருங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த 5 டாப் பிளேயர்ஸும் நம்ம தலை Dhoni க்கு முன்னோட்டியே அவங்க இன்டர்நேஷ்னல் மேட்ச்சில் அறிமுகமாகி இருந்தாலும் இன்னமும் நம்ம Dhoni யுடைய ரிட்டைர்மெண்ட்டுக்கு அப்புறமும் இந்த 5 பிளேயர்ஸும் தொடர்ந்து இன்டர்நேஷ்னல் Cricket டில் ஆடிட்டு இருக்காங்க. என்னதான் இவங்க ஆடிக்கிட்டு இருந்தாலும் நம்ம தலை தலை தாங்க. அவர் அடிக்காத கப்பே கிடையாது. ஒரு 2011 நமக்கு 50-50 உலகக்கோப்பையை வாங்கி தந்தார். 2007 2020 உலகக்கோப்பையை வாங்கி தந்தார். 2016 ஆசியா கப், 2013 சாம்பியன்ஸ் டிராபி அப்படின்னு நம்ம தலை அடிக்காத கப்பே இல்லைங்க. நம்ம இதுவே நமக்கு ஒரு மிக சிறந்த ஒரு உத்வேகத்தை கொடுக்குங்க. என்னைக்குனாலும் தலை தலை தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் எங்கள் சேனலை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு மறக்காமல் தெரியப்படுத்துங்க. மீண்டும் மற்றும் ஒரு அருமையான நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். பாய் பாய்.